Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே ஒரு முக்கியமான டாபிக் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனை மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்கக்கிட்ட இருந்து கால் அண்ட் மெசேஜ் மேனிஃபெஸ்ட் பண்ணலாமா, அதை மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கு முக்கியமான ஏதாவது மெத்தட் சஜஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 21 days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக்கும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஃபெப்ரவரி மந்த்துக்கான ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப் நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் வேலண்டைன்ஸ் டே வீக்கான ரிலேஷன்ஷிப் அட்ராக்ஷன் கிளாஸ் வந்து February 7 start ஆகுது. ஸோ அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக எனக்கு என்னோடய ஸ்பெசிஃபிக் பர்சன்ட்டேருந்து கால் அண்ட் மெசேஜ் வந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுது. அட்லீஸ்ட் ஒரு காலாவது அவங்க பண்ணாங்கன்னா எனக்கு ஹாப்பியாக இருக்கும். ஸோ அதை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு பவர்ஃபுல்லான அஃபர்மேஷன் இல்லைன்னா மெத்தட் சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர்ல இல்லை, நிறைய பேர் கேட்குறாங்க. இதை கேட்குறதும் வந்து தப்பு கிடையாது. ஏன் அப்படின்னா நமக்கான பர்சனுக்கு வந்து நம்ம மேலே ஞாபகம் இருக்குது, நம்மளை பற்றி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ எது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம்? ஒரு காலோ இல்லை மெசேஜோ அவங்க பண்ணுறதுல தான் ஓகே அவங்களுக்கு நம்மளை பற்றி ஞாபகம் இன்னுமே இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனால தான் மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது ஒரு சின்ன சைனாக இது வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. ஆனால் இது முழுக்க முழுக்க ஒரு லிமிட்டிங் பிலீஃபான ஒரு விஷயம். அதாவது என்ன அப்படின்னா, இப்போ நம்ம எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம், நமக்கான ஸ்பெசிஃபிக் பர்சனை அட்ராக்ட் பண்ணும்போது அவங்க கூட ஹாப்பியாக இருக்கிற மாதிரி, அவங்க அவங்களுடைய முழு அன்பையும் நமக்கு கொடுக்குற மாதிரி, நம்ம ரெண்டு பேருமே ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கோட வாழ்கிறோம் அப்படிங்கிற மாதிரி உணர்வுகள் கொடுத்து தான் நம்ம யூனிவர்ஸ் கிட்ட கேட்டு மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க உங்கள் பக்கத்துலேயே இருக்காங்க, அவங்க உங்களுக்கான முழு உணர்வையுமே கொடுக்குறாங்க, உங்களுக்கான முழு ரெஸ்பெக்டை கொடுக்குறாங்கங்கிற மாதிரி தான் நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுறோம். அண்ட் நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், சோஷியல் மீடியாங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக லிமிட்டிங் பிலீஃப் தான் கொடுக்கும். ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் கால் பேசுகிறீங்க அப்படின்னாலும் உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் எங்கேயோ இருக்காங்க, நீங்கள் எங்கேயோ இருக்கீங்க. ஸோ அப்படிங்கும்போது ஜஸ்ட் வாய்ஸ் மூலமாக மட்டும்தான் உங்களுடைய உணர்வுகளை பகிர்ந்துக்க முடியும். ஆனால் உண்மையான அன்பு அப்படிங்கிறது ஐஸ் டு ஐஸ் கான்டாக்டில் வரதுங்கிறது தான் நமக்கு தெரியும். அந்த கூட இருக்கிற ஃபீலுங்கிறதே வேறு இல்லையா? ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம கூட இருக்கிற மாதிரி இமேஜின் பண்ணுங்கன்னு சொல்லி தான் எல்லாத்துக்குமே சஜஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ கால் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வேறு சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ணிகிட்டு இருப்பாங்க, நீங்கள் வேறு சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபோன் கான்டாக்ட் மூலமாக தான் வருது. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறதாகட்டும், நார்மல் மெசேஜ் பண்ணுறதாகட்டும், கால் பேசி பேசி பழகிடுறீங்க அப்படின்னா ஒரு கட்டத்தில் அவங்க உண்மையாலுமே பிஸியாக இருந்தாலுமே உங்களால் அதை ஏற்றுக்க முடியறதில்லை. இதே நேரில் இருக்காங்க அப்படின்னா ஓகே அவங்க பிஸியாக இருக்காங்க, அவங்களுக்கு வந்து நல்லபடியாக வந்து அந்த ஒர்க்லாம் முடியணும், அவங்க ஹாப்பியாக இருக்கணுங்கிற மாதிரி மைண்ட் செட் வந்து நமக்கு வந்துடும், அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். ஆனால் இந்த ஃபோனில் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அந்த ரிலேஷன்ஷிப் வந்து நமக்கு ஒரு லிமிட்டிங் மைண்ட் செட்டு தான் கொடுக்கும். இதே வந்து அவங்க ஒரு ஒர்க் விஷயமா வந்து ஆன்லைன் வந்துட்டு போகிறாங்க, சடனாக போய் பார்க்குறீங்க அவங்க ஆன்லைன் வந்துட்டு போயிருக்காங்க, உங்களுக்கு ரிப்ளை பண்ணலைன்னா என்ன தோணுன்னா ஆன்லைன் வந்திருக்காங்க நமக்கு ரிப்ளை பண்ணல, அப்போ நம்மளை அவாய்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டை தான் கொடுக்கும். ஸோ மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா இந்த சோஷியல் மீடியா அப்படிங்கிறது உங்களுக்கு லிமிட்டிங் மைண்ட் செட்டை தான் கொடுக்கும். உங்கள் ரிலேஷன்ஷிப்பை பற்றி நெகட்டிவ் பிலீஃப் தான் கொடுக்கும். ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா நான் யாருக்குமே வந்து கால் அண்டு மெசேஜ் வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்கு நான் எப்பவுமே இப்போல்லாம் கைட் பண்ணுறதே கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம சில மெத்தட்ஸ் போட்டுட்டு இருந்தோம். ஒரு கட்டத்துக்கு மேலே நமக்கு தெரியுது இல்லையா, எதனால் வந்து எல்லாருமே நெகட்டிவ் ஆகுறாங்க. அவங்ககிட்ட டெய்லி பேசிகிட்டு இருக்கீங்க, சடனாக கால் பேசுனீங்கன்னா எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் நம்ம என்ன மாதிரி யூனிவர்ஸ்க்கு வந்து உணர்வுகள் அனுப்பிட்டு இருக்கோம்? அவங்க லைஃப் லாங் நம்ம கூட வேணும் அப்படின்னா அவங்க கூட இருக்கிற மாதிரி, அவங்க கூட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி, அவங்க கூட சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தான் நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுவோம். கரெக்டாக? அப்படி இருக்கும்போது அவங்க நம்ம பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி தான் இமேஜின் பண்ணி நம்மளுடைய மேனிஃபெஸ்டேஷன்ஸ் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அப்படி இருக்கும்போது எதுக்கு நம்ம காலை அட்ராக்ட் பண்ணணும்? கண்டிப்பாக அவங்ககிட்ட கால் வரும். எப்படின்னா நீங்கள் அவங்க கூட ஹாப்பியாக இருக்கீங்க, அவங்க கூட சந்தோஷமாக இருக்கீங்க, அவங்க கூட உங்கள் உணர்வுகள் எல்லாமே பகிர்ந்துக்கிறீங்க, அவங்க கூட இருக்கிறதே உங்களுக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குதுங்கிற உணர்வுகளை நீங்கள் யூனிவர்ஸ் கொடுக்கும்போது அந்த எனர்ஜியை யூனிவர்ஸ் உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனுக்கு அனுப்புவாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் வந்து அந்த எனர்ஜினால் அட்ராக்ட் ஆக்கப்பட்டு அவங்களே உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு சைடு ப்ராசஸ் தானே தவிர அதே ஒரு மெயின் ப்ராசஸாக நினச்சிட்டு மெயின் சைனாக நினச்சிட்டு நீங்கள் காலுக்கோ மெசேஜஸ்க்கோ மேனிஃபெஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதா என்னோட ஒப்பீனியன். ஸோ மோஸ்ட்லி வந்து அவங்க உங்கள் கூட இருக்காங்க, உங்கள் எண்ட் ரிசல்ட் என்னவோ அதை ஃபோக்கஸ் பண்ணுறீங்க அப்படின்னா தான் சீக்கிரமாக அவங்களை அட்ராக்ட் பண்ண முடியும். சோஷியல் மீடியா மூலமாக அட்ராக்ட் பண்ணுறது உங்களுக்கு கண்டிப்பாக லிமிட்டிங் பிலீஃப் தான் கொடுக்கும். அவங்க கால் பண்ணிட்டாங்க அப்படின்னாலே உங்களோட ஆசை அங்கே நிறைவேறிடுச்சுங்கிற மாதிரி முடிஞ்சிடும். மறுபடியும் நீங்கள் அவங்கள அட்ராக்ட் பண்ணுறதுக்கு இன்னும் நிறைய எனர்ஜி கொடுக்குற மாதிரி இருக்கும். இதே நீங்கள் டேரெக்டாக அவங்க கூட லைஃப் லாங் வாழ்கிற எமோஷன்ஸ், லைஃப் லாங் ஹாப்பியாக இருக்கிற எமோஷன்ஸ் வந்து நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கால் அப்படிங்கிறது ஒரு சின்ன ப்ராசஸ் மாதிரி தான் யூனிவர்ஸ்க்கு. அதை வந்து ஈஸியாக வர வச்சுருவாங்க. ஸோ காலுக்கும் மெசேஜஸ்க்கும் மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. அந்த பர்சன் உங்கள் கூடவே இருக்கிற மாதிரி இமேஜின் பண்ணி ஹாப்பியாக இருங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்த எனர்ஜி யூனிவர்ஸ்க்கு போய் அந்த பர்சனை உங்களை தேடி வர வைப்பாங்க. யூனிவர்ஸோட எனர்ஜி வந்து பெருசாக திங்க் பண்ணுங்கள். யூனிவர்ஸ் நினச்சாங்கன்னா கால் மூலமாக தான் உங்ககிட்ட பேச வைப்பாங்களா, மெசேஜ் மூலமாக தான் உங்ககிட்ட பேச வைப்பாங்களா, நேர்லேயே மீட் பண்ண வைப்பாங்க இல்லையா? நேர்லேயே உங்களை பற்றி சேர்த்து வைக்கிறதுக்கான அனைத்து சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுப்பாங்க இல்லையா? அதை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அண்ட் நேரில் பார்க்கும்போது மட்டும்தான் ஒருத்தவங்களோட எனர்ஜியை உங்களால் ஃபுல்லாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். நீங்கள் என்ன சொல்ல வரீங்கிறதையும் ஓப்பன் கம்யூனிகேட் பண்ண முடியும். ஸோ நேரில் இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து யூனிவர்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி தான் நம்ம சொல்கிறோம். அவங்க கூடவே இருக்கிற மாதிரி நினச்சி பாருங்கள், அவங்களுக்கு உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற மாதிரி நினச்சி பாருங்கள், அவங்க கூட நீங்கள் ஹாப்பியாக இருக்கிற மாதிரி நினச்சி பாருங்கன்னு நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கும்போது நீங்கள் சோஷியல் மீடியாவில் போய்ட்டு கால் வரல மெசேஜ் வரலன்னு தேடுறது எப்படி இருக்கும் யூனிவர்ஸ்க்கு? அப்போ இவங்க பக்கத்தில் இருக்காங்கன்னு சொல்கிறாங்களா, இல்லை தூரத்தில் இருக்கிறவங்க ஒருத்தவங்களை வந்து அட்ராக்ட் பண்ணிட்டு இருக்காங்களான்னு ஆட்டோமேட்டிக்காக யூனிவர்ஸே கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க. ஸோ எனர்ஜி அப்படிங்கிறது எப்போவுமே கரெக்டாக இருக்கணும். ஸோ நீங்கள் காலில் மெசேஜஸில் உங்கள் எமோஷன்ஸ் வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறது ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா அந்த காலத்துலலாம் நேரில் அவ்வளோ ஹாப்பியாக வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க, லெட்டர்ஸ் அனுப்பிப்பாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. இப்போ ஃபோன் எப்போ வந்துச்சோ அவங்க எப்போ அவைலபிளாக இருக்காங்கங்கிறதும் நமக்கு தெரியுது. ஆன்லைன் வந்துட்டு போனால் ஓகே வேறு யார்ட்டையோ பேசுகிறாங்க, நம்மக்கிட்ட பேசலைங்கிற மாதிரி நம்மளா திங்க் பண்ணிக்கிறோம். நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஃபோனில் தான் வருது. அப்போ ரிலேஷன்ஷிப்புங்கிறது ஒரு ஃபோனுக்குள்ளே சுருங்கிருச்சு. அதனால தான் பக்கத்தில் இருக்கிற மனுஷங்க யாருக்கிட்டையுமே நம்ம பேசாமல், பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு அன்பு கொடுக்காம ஃபோனையே பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஃபிசிக்கலி ப்ரெசென்ட்டாக இருக்கும், மென்டலி ஆப்சென்ட்டாக இருக்கும். அப்படிங்கும்போது பக்கத்தில் இருக்கிறவங்க கூடயும் நீங்கள் அன்பை வந்து பகிர்ந்துக்கலைங்கும் போது எப்படி உங்களோட எனர்ஜி யூனிவர்ஸ் கரெக்டாக போய் சேரும்?
ஸோ இதை புரிஞ்சுட்டு நீங்கள் உங்களுடைய பர்சன் கூட ஹாப்பியாக வாழ்கிற அந்த எண்ட் ரிசல்ட்டை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தேவையோ அதை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். காலும் மெசேஜும் உங்களுக்கு தேவை கிடையாது, அவங்களோட அன்பு தான் உங்களுக்கு தேவை. அந்த அன்போட பிரதிபலிப்பு தான் இந்த கால் மெசேஜஸ் எல்லாமே, கரெக்டாக? ஆனால் அவங்க உங்க கூட இருக்காங்க, உங்களை தேடி வராங்க, உங்கள் கூட இருக்கிறத அவங்க ஹாப்பிங்கிற மாதிரி நீங்கள் உங்கள் மைண்ட் செட் பண்ணிங்கன்னா தான் ஈஸியாக அவங்கள அட்ராக்ட் பண்ண முடியும். உங்களுக்குமே அது ரியல் ஹாப்பினஸை கொடுக்கும். ஸோ ஃபோனில் மெசேஜஸ், கால்ஸ் மேனிஃபெஸ்ட் பண்ணி உங்களோட எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதீங்க, யூனிவர்ஸை கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க. இது வந்து முழுக்க முழுக்க என்னோட ஒப்பீனியன் தான். ஸோ என்னென்னா நமக்கே தெரியுது, ஒரு மெசேஜஸ் வரல அப்படின்னா டவுன் ஆகிடுறாங்க. ஒருத்தவங்க கால் பண்ணிவிட்டு அவங்க என்ன பேசுகிறாங்கன்னே தெரியல, என் மேலே வந்து அவங்களுக்கு விருப்பமே இல்லை போல அப்படின்னு சொல்லிட்டு அதில் டவுன் ஆகிடுறாங்க. நீங்கள் கால் பண்ணி அவங்க எடுக்கலைன்னா டவுன் ஆயிடுறாங்க. ஸோ இத்தனை விஷயங்கள் வச்சு வச்சு நீங்கள் நெகட்டிவாக திங்க் பண்ணும்போது எப்படி உங்களுக்கான எண்ட் ரிசல்ட்டை நீங்கள் அடைவீங்க? உங்களுக்கே தோணுது இல்லையா, ஒரு காலே என்னால் அட்ராக்ட் பண்ண முடியல, நான் எப்படி எண்ட் ரிசல்ட் அட்ராக்ட் பண்ணுவேங்கிற மாதிரி லிமிட்டிங் பிலீஃபுக்குள்ளே போயிடுறீங்க. ஏன்னா அது தப்பான மேனிஃபெஸ்டேஷனுங்கிறதுனால தான் அங்கே உங்களால் அட்ராக்ட் பண்ண முடியல, நெகட்டிவ் எனர்ஜிஸ் வருது. ஸோ அந்த எனர்ஜியை மாற்றி நீங்கள் ஹாப்பியாக இருக்கீங்க, சந்தோஷமாக இருக்கீங்கிறத ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்கள் பக்கத்தில் இருக்கிற எல்லாத்துக்குமே அன்பை கொடுங்க. உங்கள் கூட இருக்கிறவங்கள ஹாப்பியாக வச்சுக்கோங்க. ஏன்னா ப்ரெசண்ட்டை நீங்கள் லவ் பண்ணாமல் ஃப்யூச்சரை வந்து ஹாப்பியாக வந்து அட்ராக்ட் பண்ண முடியாது. எப்பவுமே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் மைண்டு வேணும் நமக்கு, ஒரு திருப்திகரமான மைண்டு வேணும். ஸோ அந்த மைண்டு தான் நமக்கு தேவையான எல்லாத்தையுமே நமக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ நம்பிக்கையோடு இதை புரிஞ்சுட்டு மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக எல்லாத்துக்குமே நல்லது நடக்கும். ஏன்னா நீங்கள் நம்பிக்கையோடு இருங்க. நீங்கள் அப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஊடகமாக வந்து சோஷியல் மீடியாவே யூனிவர்ஸே வந்து சூஸ் பண்ணிப்பாங்க. அதுவும் இங்கே அவைலபிள் தான். ஆனால் அதையே மெயினாக ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. நேரில் பார்க்குறது, ஹாப்பியாக இருக்கிறது, நேரில் மீட் பண்ணுறீங்கிறத ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த எனர்ஜி சீக்கிரம் மேட்ச் ஆகி அவங்கள யூனிவர்ஸ் வந்து உங்கள் பக்கத்தில் கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்த்து வைப்பாங்க. ஸோ எல்லாருக்குமே புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். எல்லாருக்குமே நல்லது மட்டுமே நடக்கட்டும். எல்லாருக்குமே யூனிவர்ஸோட துணை இருக்குது. நம்ம ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கும். Thank you so much everyone. Thank you so much universe.